ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா 34. இந்த ப்ளவுஸோட ஹைட் 13.5 இன்ச்சு. எப்போதுமே நம்ம வந்து உருண்டையான கப் தான் பார்ப்போம். அந்த உருண்டையான கப் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோடு பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் கப் தான் பார்க்க போகிறோம். நார்மல் கப் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் எடுப்பாக வந்து கிராஸ் தைங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வகை கப் வந்து நம்ம தைக்க போகிறோம். இதுக்கான அளவுகள் வந்து எப்படி எடுக்கிறது, எப்படி ஈஸியான முறையில் தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து கேட்டிருக்காங்க, அக்கா கிராஸ் வந்து அமுங்குன மாதிரியே வருது அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வந்து உருண்டையான கப்புன்னு தச்சுக்கலாம், எடுப்பான கப்பு அதாவது நார்மல் கப்புன்னு தச்சுக்கலாம். இது ரெண்டில் எது தச்சாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தைக்க போகிற கப் பார்த்திங்கன்னா நார்மல் கப் தான் தைக்க போகிறோம். லைட்டாக வந்து எனக்கு கொஞ்சம் எடுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த பதிவில் வந்து எப்படி டாட் பிடிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நல்லா கவனமாக பாருங்கள். 3 டாட் பிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு தேவையான அளவுகள் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். சைஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது போக ப்ளவுஸோட ஹைட்டும் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியணும். இது ரெண்டு அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான அளவுகள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கப்போட உயரம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஹைட்லேருந்து 1 இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ 13.5 இன்ச் வருது அப்படின்னா அதுலேருந்து 1 இன்ச்சை லெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 12.5 இன்ச்சு வரும். ஓகேங்களா? 12.5 இன்ச்சு இப்போ உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு நம்ம வந்து விட்டுறணும். இப்போ வந்து நம்ம கிராஸ் கட்டிங்கில் தான் போட்டிருக்கோம். லைனிங் துணி ப்ளவுஸ் பாருங்கள், லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். அவுட்லைன் பார்த்தீங்கன்னா கூடுதலாலாம் தைக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு நூல் கேப்பில் தான் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கணும். கரெக்டாக பாருங்கள், நம்ம வந்து 12.5 இன்ச்சில் எடுத்திருக்கோம் ஹைட்டு. இப்போ கிராஸ் அகலம் ஃபஸ்ட்டு மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு கிராஸ் அகலம் வந்து பார்க்கணும். கிராஸ் அகலம் பார்க்குறதுக்கு ப்ளவுஸோட சைஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ 34 சைஸுக்கு கிராஸ் அகலம் எவ்வளவுன்னு பார்க்கலாம். கரெக்டாக பாருங்கள், 34 சைஸுக்கு கிராஸ் அகலம் 3.5 இன்ச் நம்ம வந்து குறிக்கணும். கீழே இருந்து மேல் உயரம் பார்த்தீங்கன்னா 2.75 எடுத்துக்கணும். ஏன்னா நம்மளுக்கு ப்ளவுஸோட ஹைட்டு 13.5 இன்ச்சுங்கிறனால கீழே இருந்து மேல் உயரம் 2.75. பாருங்கள், கரெக்டாக 2.75 எடுத்திருக்கோம்.
இப்போ இது லைனிங் ப்ளவுஸுங்கிறனால நம்ம வந்து நேராக டபுள் தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தையலுக்கு நேராகவே அழகாக மடிச்சுக்கலாம். இப்போ மடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து நேராகவே இருக்கணும், ஏற்றி இறக்கி இப்படி வரக்கூடாது. இந்த மாதிரி ஏற்றி இறக்கி வரக்கூடாது. ரெண்டு துணியுமே இந்த மடிச்சிருக்க பகுதி அந்த ரெண்டு துணியுமே சேமாக நேராகவே இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுப்பான கிராஸ் தைக்கிறனால, எடுப்பான கிராஸுங்கிறனால அது ரொம்ப எடுப்பாலாம் இருக்காது, ஓரளவுக்கு அழகாக நீட்டாக இருக்கும், எடுப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப ஷார்ப்பாலாம் இருக்காது. நம்ம டாட் பிடிச்சி தைக்கிறோம் அப்படின்னா உருண்டையான கப்பும் தைக்கலாம், நார்மல் கிராஸும் தைக்கலாம். நார்மல் கிராஸ் வந்து சில பேர் தான் விரும்புவாங்க, உருண்டையான கப்பும் சில பேர் தான் விரும்புவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி போட்டே பழகியிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து கிராஸை ரெண்டாக மடிச்சிட்டோம். இப்போ இதோட அகலம் எவ்வளோ வைக்க போகிறோம்னு கவனமாக பாருங்கள். எடுப்பான கிராஸ், அதாவது நார்மல் கிராஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதோட அகலம் எவ்வளவு எடுக்க போகிறோம்னு இப்போ பார்க்கலாம். கரெக்டாக பாருங்கள், 1.25 இன்ச் நான் எடுத்திருக்கேன். பாருங்க, நுனி பகுதி வந்து வளைக்கக்கூடாது, அப்படியே ஷார்ப்பாகவே கொண்டுட்டு போயிடணும். நுனி பகுதி வளைவே வரக்கூடாது. வளைவு வந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் லூஸ் விழுகும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வளைவு வளைவாக தூக்கிட்டே நிற்கும். இப்போ இந்த இடம் பாருங்க, ஜாயிண்ட் வருது. இப்போ லைட்டாக வந்து கட் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு தையல் போட்டுக்கலாம். நூல் வந்து எப்போதுமே பாருங்கள் கொஞ்சம் ஒட்டியே கட் பண்ணக்கூடாது. 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது கிராஸ் பாருங்கள், நுனி பகுதியிலேருந்து நேராக மடிச்சுக்கணும்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஏற்றி இறக்கி இப்படி மடிக்கக்கூடாது. இந்த இடம் ரெண்டுமே சேமாக இருக்கணும். இந்த மாதிரி சேமாக இருக்கணும் பாருங்கள். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 34 சைஸுங்கிறனால 1.5 இன்ச்சே போதுமானது. இதோட அகலம் நான் நேற்றே சொன்ன மாதிரி நேற்று வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 4 கோடு வர்ற மாதிரி, அதாவது 1/4 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா 3 கோடு வரும். இது 1/4 இன்ச்சுக்கும் ஒரு பாயிண்ட் ஒரே ஒரு கோடு கூட வைக்கணும். இது பாருங்கள், நுனிப்பகுதி பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஷார்ப்பாக தைச்சிருக்கேன்னு பாருங்கள். வளைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் நல்லா ஷார்ப்பாகவே கொண்டுட்டு வந்துடணும். நூல் பார்த்தீங்கன்னா ஒட்டை கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் விட்டே கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் பாருங்கள். 3 டாட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த மாதிரி தான் தச்சுக்கணும் நுனி பகுதியில். இப்போ 2 டாட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது பட்டன் பட்டி சைடு பிடிக்கணும். இதோட அளவும் பாருங்கள் கரெக்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம அழகாக நீட்டாக நார்மல் கிராஸ், அதாவது எடுப்பான கப் எப்படி தைக்கிறதுன்னு ஈஸியான முறையில் பார்த்துட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் தான் தைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது போல் சந்தேகம்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.